7 வருஷத்துக்கு முன்னாடி நான் அமெரிக்காவில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறேன் லாஸ் ஏஞ்சலஸில். எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு. ஏதோ காய்ச்சல் வந்துடுச்சுன்னா சுற்றுச்சூழலில் ஏதோ மாற்றம் நடக்குது, அப்படியே உடல் கூட நடக்குது. நான் எது நிறுத்தலை. காய்ச்சல் வந்துடுச்சுன்னு எப்போவுமே நம்ம வேலை எப்போவுமே நாம் நிறுத்துனது இல்லை. ஸோ நான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறேன், கிளாஸ் முடித்தேன். அடுத்த நாள் நான் யூகேக்கு வந்தேன். அங்கே ஒரு பிஎஸ்பி பாவஸ்பந்தன ப்ரோக்ராம் நடக்குது. 5 நாள் அங்கே இருந்தேன். காய்ச்சல் ஓடியே இருக்குது. 5 நாள் அந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு இங்கே வந்தேன். காய்ச்சல் ஓடியே இருக்குது. இங்கே வந்து அப்போ டாக்டர் கேட்டேன், இங்கே யாரும் இது டெங்கு ஃபீவருன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எல்லாம் தமிழ்நாட்டில் டெங்கு ஃபீவரு, இது டெங்கு ஃபீவருன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ஏதோ கொடுத்தாங்க ஆன்டிபயோட்டிக் அது இது. சரி, நான் எடுத்தேன். ப்ரோக்ராம் ஏதோ நடந்துருந்தது. காய்ச்சல் ஓடியே இருந்து ஒரு கொஞ்சம் கூட இறங்கலை. அதுக்கப்புறம் 5 நாளுக்கு அப்புறம் சொன்னாங்க, இது ஏதோ ஒரு விதமான மலேரியான்னு சொன்னாங்க. சரி, நான் அதுக்கு ஏதோ கொடுத்தாங்க, அது சாப்பிட்டேன். காய்ச்சல் ஓடியே இருக்குது. இது அந்த மாதிரி இல்லை, இது இன்னொரு விதமான மலேரியான்னு சொன்னாங்க. அதுக்கு மருந்து கொடுத்தாங்க. அது ஒரு 4-5 நாளே எடுத்தேன். காய்ச்சல் ஓடியே இருக்குது. அதுக்கப்புறம் 3வது விதமான மலேரியா. இது 3 விதமான மலேரியாவுக்கு 4 நாள் 5 நாள் விட்டு விட்டு எல்லாத்துக்கும் மருந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் மலேரியா போகல, காய்ச்சல் ஓடியே இருக்குது. நான் ஆஸ்திரேலியா போனேன், காய்ச்சல் ஓடியே இருக்குது. அங்கே ஒரு வாரம் இருந்தேன், காய்ச்சல் ஓடியே இருக்குது. திருப்பி இங்கே வந்தேன், காய்ச்சல் ஓடியே இருக்குது. ஏதோ டிவிக்கு ஏதோ ஒன்று ஷூட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. தோராயமாக 10 மணி நேரம் எல்லாம் ஃபுல்லாக லைட் போட்டு இப்படி உட்காந்துருக்கேன். காய்ச்சல் ஓடியே இருக்குது. ஒரு மணிக்கு இல்லை 1.5 மணிக்கு ஒரு தடவை துணி மாற்றிக்கணும் எல்லாத்துக்குன்னு. இந்த வேர்வன்றது அப்படியே கொட்டுது. இது முடிச்சுட்டு ஒரு 8-10 மணி நேரம் ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன். இது என்ன இப்படி தலை எல்லாமே அப்படியே சூடாயிடுச்சு, என்னமோ இப்படி ஆகுதுன்னு நான் தெர்மாமீட்டர் அடித்து இப்படி வச்சேன். இப்படி பார்த்தா 107 சொல்லுது. ஓ, ஏன் மூளை எல்லாமே சுடுற மாதிரி இருக்குது சொல்லி நான் இப்படியே எப்படி இருந்தேனோ அப்படியே போய் ஒரு குளிராக அந்த ஷவர் அப்படியே ஓப்பன் பண்ணி இப்படியே என்ன எது கழட்டாமல் போய் அப்படியே நின்றுட்டேன். ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே தண்ணியில் இருந்துட்டு வெளியே வந்தால் கொஞ்சம் மேலே இருந்தது. ஆனால் காய்ச்சல் நிற்கலை, காய்ச்சல் ஓடியே இருக்குது. திருப்பி நான் அமெரிக்கா போனேன். அங்கே இன்னொரு டாக்டர் பார்த்துட்டு இது ஏதோ ஒரு விதமான வித்தியாசமான ஒரு டைஃபாய்டு உங்களுக்குன்னு சொன்னாங்க.
சரி, அதுக்கு எதுவும் ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாங்க. இங்கே ஓப்பன் பண்ணி டெய்லி கண்டினியூஸ் ஆன்டிபயோட்டிக் போடணும்னு ஒரு போர்ட் போட்டாங்க. அது இங்கெல்லாம் போட்டால் அப்படியே கிளாஸ் நடக்குது, ப்ரோக்ராம் நடக்குது, எல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் நான் நார்த் கேரோலினால ஏதோ ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு அங்கே இருக்கிறேன், ஏதோ யாரோ வீட்டில் தங்கியிருக்கிறேன். நைட்டு 1 மணி இப்படி படுத்திருந்தேன். அப்படி மூச்செல்லாம் கம்மி ஆயிடுச்சு. நான் இப்படி தொட்டு பார்க்குறேன், என்னுடைய உணர்வில் இப்படி வாட்ச் பார்த்து இப்படி தொட்டு பார்த்தா ஒரு நிமிடத்தில் தோராயமாக 24, 25, 23லேருந்து 25 அடிச்சுக்குது. போகிற நேரம். நான் அப்போது கொஞ்சம் சத்தம் பண்ணி கூப்பிட்டேன். வீட்டில் இருக்கவங்க வந்தாங்க. நான் இம்மிடியேட்டாக ஹாஸ்பிட்டல் போகணும், இது மூச்சு கூட ரொம்ப மேலோட்டமாக இருக்குது. கூட்டிகிட்டு போனாங்க ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டலில் போய் அது இது ஐசியூவில் போட்டு ஏதோ பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில் இதுக்குள்ளே எனக்கு 18 பிளட் டெஸ்ட் ஆகிடுச்சு. அதான் நான் டாக்டர் கூட அவருக்கு கிண்டல் பண்ணுறேன், வேறு எது இல்லைன்னா எனக்கு அனீமியானாலே சத்திடுவேன் நான். வேறு நீங்கள் எந்த நோயன்னு கண்டுபிடிக்க முடியல, உலகத்தில் இருக்கிற நோயெல்லாம் எனக்கு இருக்குதுன்னு சொல்கிறீங்க. டெய்லி பிளட் எடுத்து எடுத்து டெஸ்ட் பண்ணி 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 ரத்தம் இல்லாமல் ஆகிடும்னு சொன்னேன். 3 MRI ஆயிடுச்சு, 18 பிளட் டெஸ்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் பார்த்துட்டு, இது ஏதோ இப்படி இருக்குது பிளட் டெஸ்ட்டு, இது என்ன எனக்கு புரியல, நீங்கள் கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னாங்க. அட்லாண்டா கொண்டு வந்தாங்க. அங்கே ஏதோ கொஞ்சம் வசதி சரியாகலை நமக்கு. நம்ம அதுக்கப்புறம் நியூயார்க் வந்துட்டோம். நியூயார்க்கில் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க டாக்டர் நிறைய பேர் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அங்கே கொண்டு போனாங்க. அதுக்குள்ளே இந்த கழுத்தை இப்படி வீங்கிடுச்சு, தோராயமாக ஒரு 3 இன்ச்சு இப்படி வீங்கிடுச்சு. ரொம்ப வலி வந்துச்சு. சரி, அங்கே பார்த்துட்டு அவர் இம்மிடியேட்டாக நாளைக்கு சர்ஜரி பண்ணணும், லிம்ஃப் நோட்ஸு ரொம்ப வீங்கிடுச்சு, ஏதோ பிரச்சனை, எடுத்தே ஆகணும்னு சொன்னாங்க. ஏதோ இதில் கேன்சர் இருக்கலாம், அதனால எடுக்கணும் இம்மிடியேட்டான்னு சொன்னாங்க. சரி, ஏதோ எல்லாம் படித்து புரிஞ்சிருக்காங்கன்னு நினச்சி நானும் எடுங்கன்னு சொன்னேன். அடுத்த நாள் சர்ஜரி. இதுக்குள்ளே உடல் ரொம்ப வீக் ஆகிடுச்சு. ஒரு 8 வாரம் ஆயிடுச்சு, காய்ச்சல் நிற்கலை. இந்த பயணம் நடந்தே இருக்குது, ப்ரோக்ராம் நடந்தே இருக்குது. இந்த கலிஃபோர்னியாவில் இருக்கிறப்போ நான் அந்த டாய் கான்ஃபரன்ஸில் பேசுகிற இந்த ஐவி போட்டு அதுக்கப்புறம் நைட்டில் அந்த தாய் கான்ஃபரன்ஸுடைய பிரசிடெண்ட் வீட்டில் பேசணும்னு சொன்னாங்க. நான் அங்கே உட்காந்து பேசியிருக்கிறேன். எனக்கு அப்படியே வேர்வன்றது அப்படியே உள்ளே ஓடி இருக்குது. ஒரு ஆள் இப்படி கை தூக்குனாங்க. நான் ஏதோ கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லி என்னன்னு சொன்னேன். அவர் டாக்டரா எனக்கு தெரியல. You must go to the emergency room right now, இப்போ ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லைன்னா நீங்கள் இருக்க மாட்டீங்கன்னு சொன்னேன். ஆமாம் எனக்கு தெரியுதுன்னு சொன்னேன். ஸோ அது ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணாங்க. அவர் என்னென்னமோ பண்ணாங்க, ஆகலை. கடைசியில் இந்த நியூயார்க்கில் வந்து சர்ஜரின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் 10 மணிக்கு ஏதோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க சர்ஜரி. அது ஏதோ அனஸ்தீசியாவுக்கு ஏதோ டெஸ்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அது ஒரு மாதிரி கவுன் கொடுக்குறாங்க, எல்லா இடத்துலையும் ஓப்பன். அது இப்படி அப்படி பிடிச்சி எங்கே நடந்தாலும் எல்லாம் ஓப்பன் தான். அது போட்டு அங்கே டெஸ்டிங் போகணும், இன்னொரு ஃப்ளோரில் இருக்குது. நான் கொஞ்சம் நடக்கவும் முடியல, எப்படி செவர் பிடிச்சி போகணும் அப்படி ஆயிடுச்சு. போய் லிஃப்ட்டில் போகிறேன், நடுவில் இன்னொரு ஃப்ளோரில் யாரோ ப்ரெஸ் பண்ணாங்க, அங்கே ஓப்பன் ஆகிடுச்சு. ஒரு சைனீஸ் டாக்டர் உள்ளே வந்தாங்க. வந்த உடனே நம்ம டாக்டர் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி இவர் தான் உங்கள் சர்ஜரி பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்க. அப்படியா சரி சொன்னேன். அவர் சரி பார்க்கலான்னு இப்படி இப்படியெல்லாம் தொட்டு பார்த்தாங்க. கழுத்தை இப்படி வீங்கிடுச்சு, எனக்கு வாயை திறக்க முடியல, அப்படி வலிக்குது. இப்படி தொட்டு ரொம்ப உள்ளே இருக்குது, எல்லா ஃபேமிலிக்கெல்லாம் சொல்லிட்டா நல்லாயிருக்கும் சொன்னாங்க. ரொம்ப ஆழமாக இருக்குது உள்ளே, அதை எடுக்கணுன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு. சரி அந்த அனஸ்தீசியா டெஸ்ட்டுக்கு போய் உட்காந்தேன். கொஞ்சம் இனி யாரோ 2 பேர் இருந்தாங்க. நான் சும்மா கண்ணு மூடி அப்படியே உட்காந்தேன். அதுக்கப்புறம் கண் திறந்து நம்ம பக்கத்தில் இந்த 2 பேர் டாக்டர் இருந்தாங்க. நான் சொன்னேன், நான் வீட்டுக்கு போகிறேன் சொன்னேன். ஐயோ சத்குரு வேண்டாம் வேண்டாம், நீங்கள் வெளியே போனீங்கன்னா 24 மணி நேரம் நீங்கள் இருக்க மாட்டீங்க இப்போ இருக்கிற நிலையில். அதெல்லாம் வேண்டாம், நான் வீட்டுக்கு போகிறேன். என்ன அமெரிக்காவில் என்னென்னா, நான் வீட்டுக்கு போகிறேன்னா விட்டுடுவாங்க. என்னத்துக்குன்னா அவருக்கு இன்சூரன்ஸு கோர்ட்டில் சூ பண்ணிவிடுவாங்க, எதுவும் அவருக்கு பயம் டாக்டருக்கு. இங்கே என்ன கட்டி போட்டு சர்ஜரி போட்டிருப்பாங்க. நான் அங்கே ஏதோ ஒரு வீட்டில் இருந்தோம். அங்கே போய் அடுத்த ஒரு 3-4 நாள் கண்ணு மூடி உட்காந்தேன். எனக்கு கூட ஒரு 2-3 பேர் இருந்தாங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அது முடிச்சுட்டு 4 நாளில் காய்ச்சல் எல்லாம் நின்றுடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தெம்பு வந்துடுச்சு. இந்தியாவுக்கு வந்தேன். அதை முடித்து 22ஆம் நாள் நான் கைலாஷில் நடந்து போகிறேன். எல்லாம் சொன்னாங்க, இல்லை சத்குரு நீங்கள் இந்த குதிரை மேலே ஏறிடுங்க, அது கழுதை எல்லாம் குதிரைன்னு சொல்லிக்கிறாங்க.
நான் இல்லை, 2 கால் போது, 4 கால் நமக்கு வேண்டாம். நான் நடந்தேன், போயிட்டேன். ஆனால் உடல் கொஞ்சம் என்னத்துக்குன்னா இந்த தசை எல்லாமே நான் தோராயமாக ஒரு 11 கிலோ குறைஞ்சி போயிடுச்சு இந்த 8 வாரத்தில். ஸோ தசை எல்லாமே இப்படி ஆயிடுச்சு. நடக்க முடியாதுன்னு நினச்சேன், பட்டு எப்படி போயிடலான்னு போயாச்சு. அதுக்கப்புறம் அங்கே போய் உட்காந்தோம். நான் அப்படியே கைலாஷ் பார்த்தேன், அப்படியே கொட்டுது. சரி என்னன்னு சொல்லி அதில் ஒரு தன்மை எடுத்து நான் அது கூட ஒரு தொடர்பு உருவாக்குனேன். ஒரு 2 மணி நேரத்தில் ஒரு 10 வருடம் கம்மியான மாதிரி உடலில் அப்படியே தெம்பு. நான் நின்னேன். ஒரு 200 பேருக்கு மேலே இருந்தாங்க. நம்ம மைக்ரோஃபோனு இதெல்லாம் வரல, சத்சங் பண்ணணும்னு சொன்னாங்க. மைக்ரோஃபோன் இல்லாமல் 200 பேர் கூட அப்படியே சத்தமாக பேச ஆரம்பிச்சு. எல்லாருக்கும் ஆச்சரியம், என்ன இப்படி இருந்தாங்க, நேற்று பார்த்தா இப்படி இருந்தாங்க, இப்போது இப்படி இருக்காங்க. 2 மணி நேரத்தில் இந்த உடலுடைய அடிப்படையே மாறிப்போச்சு. இது கண்ணில் பார்த்து புரிஞ்சுக்கிற மாதிரி தன்மை. ஆனால் அதுக்கு அப்பாற்பட்டது மகத்தான விஷயம் அங்கே இருக்குது. அறிவுன்ற புரிஞ்சுக்கணுன்னா 10 ஜென்மம் வந்தாலும் புரிஞ்சுக்க முடியாது, அந்த அளவுக்கு விஷயம் அங்கே இருக்குது. நாம் ஏதோ 2 நாள் போயிட்டு அப்படி வரோம். அங்கேயே உட்காந்தா 1000 வருஷம் உட்காந்தாலே படிச்சே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது அங்கே. கைலாசன்றது ஒரு மகத்தான ஒரு வலயம். எதுக்கு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க மக்கள்னா, எப்படியோ அந்த வலயம் இருக்குது, ஏதோ ஒன்று எடுத்துக்க முடியுமான்னு பார்க்குறாங்க. அதில் இருக்கிற அறிவு நீங்கள் எடுத்துக்கிற திறமை உங்களுக்கு இல்லைனாலே அந்த சக்தி தொடாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பிரதியொரு மனிதனுக்கு எந்த மாதிரி மனிதனாக இருந்தாலும் சரி, அந்த சக்தி அந்த அதிர்வுடைய தன்மை எல்லாருக்கும் கட்டாயமாக தொடும்.